பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நெக்கானி எபிசோடில் குமார் சுகன்யா ரெண்டு பேருமே கடையோட கணக்கு விளக்கை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ குமரவேலோட அப்பா வராங்க. என்னம்மா நம்ம கடைலாம் நல்லபடியாக ஓடுதா அப்படின்னு சொல்லும்போது என்னைக்கு விட இன்னைக்கு அதிகமாக தான் ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டியனோட கடையை இழுத்து மூட வைக்கணும், அவன் கடைக்கு வந்து ஒரு ஈ எறும்பு கூட போகக்கூடாதுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சுகன்யாவும் சொல்கிறாங்க, இனிமேல் அந்த கடைக்கு வந்து யாருமே போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கரெக்டாக வேலும் வராங்க, பழனி வராரு. அவர்கிட்டயும் சொல்கிறாங்க, கூடிய சீக்கிரம் வந்து ஹோம் டெலிவரி எல்லாமே ரெடி பண்ணுடா, கடையை வந்து நல்ல மாதிரி ரெடி பண்ணணும், பணம் தேவை என்னன்னாலும் என்கிட்டயும் அண்ணன்கிட்டையும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் மீனா வந்து நம்ம செந்திலுக்கு வந்து தோசைலாம் சுட்டு கொடுத்துட்ருக்காங்க. அவர் வந்து சரியாகவே சுட தெரியலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி நம்ம அத்தை வீட்டுக்கே போகலாமா அப்படின்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு செந்தில் வந்து நழுவிடுறாரு. இன்னொரு பக்கம் கதிராஜ் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து அவங்க வீட்டு முன்னாடி வந்து வண்டியை விட்டுருப்பாரு. இது வந்து ராஜிக்கு வந்து பிடிக்கல, வண்டி கீழே தள்ளி விட்டுருவாங்க. அப்போ அவ அப்பா வந்து உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது கதிர் தான் நிற்பார். கதிரை வந்து ஜாடமாடையாக பேசிட்டு போவார். அப்போ உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரவணன் வருவார். அப்போ ராஜு வந்து வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. சரவணன் கதிர் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. நீ என்ன நான் ரொம்ப நாளாக ஒரு மாதிரி டல்லாக இருக்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நம்ம வந்து நம்பினவங்க வந்து நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவோம்ல, உனக்கே ட்ராவல்ஸ் வேலைலாம் இருக்கும், இதை நீ மைண்டில் போட்டு குழப்பிக்காத அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.